கோவையில் பெண்களின் தாய்மையை போற்றும் தாய் சே சிலை திறப்பு விழா நடைபெற்றது கோவையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின்கீழ் தனியார் நிறுவனங்களின் நிதி பங்களிப்புடன் மாநகர் பகுதிகளில் உள்ள குளக்கரைகள் மற்றும் நகரின் முக்கிய பிரதான சாலைகளில் அமைக்கப்பட்டுள்ள ரவுண்டானாக்களில் தமிழர்களின் பாரம்பரிய கலைகள் மற்றும் கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக பல்வேறு சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன சமீபத்தில் இந்தியாவில் முதன்முறையாக நமது தேசிய சின்னமான அசோக சக்கரம் சிங்க தலை கொண்ட சிலையை நிறுவி கோவை மக்களின் யோகவித்த ஆதரவு மற்றும் பாராட்டுக்களை பெற்றனர் தற்போது தடாகம் சாலை லாலி ரோடு பகுதியில் உள்ள ரவுண்டானாவில் தாமரை இதழ்களின் நடுவில் தாயும் தாயின் மார்பில் சேயும் அமர்ந்துள்ளதை போல அமைக்கப்பட்ட சிலையினை கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்தார் இதுகுறித்து கோவை ராவ் மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் ஆர் எஸ் ராவ் மற்றும் நிர்வாக இயக்குநர் மருத்துவர் ஆஷா ராவ் ஆகியோர் கூறும்போது கோவை மாநகரை தூய்மைப்படுத்தி அழகு சேர்க்கும் விதமாக இந்த சிலை அமைக்கப்பட்டுள்ளது இச்சிலையானது ஆறரை அடி உயரம் கொண்டுள்ளது இது உயர்ரக ஃபைபர் ஆப்டிக்கினால் தயாரிக்கப்பட்டுள்ளது உள்ளே அலுமினியம் மற்றும் இரும்பு பொருட்களால் இயற்கை சூழலை தாங்கும் விதத்தில் உருவாகியுள்ளது இதன் மேல் தீட்டப்பட்டுள்ள வர்ணமானது உயர் ரக வர்ணமாகும் ராவ் மருத்துவமனை இச்சிலையை தேர்ந்தெடுத்தமைக்கு காரணம் தாய்மையை போற்றும் விதமாக அமையப்பெற்றுள்ளது தாய் செய் சிலையினை வழங்குவதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம் இதனை அமைப்பதற்கு அனுமதி அளித்த கோவை மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் கோவை மாவட்ட ஆட்சியாளர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் தாய்மையை போற்றும் வகையில் சிலையினை தேர்வு செய்த பிளாக் ஷிப் மீடியா ஆர் சதீஷ்குமார் மற்றும் ஆர் பிரபு ஆகியோருக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார் பிளாக்ஷிப் மீடியா ஆர் சதீஷ்குமார் மற்றும் ஆர் மகாபிரபு ஆகியோர் சிலை வடிவமைத்து நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது திறப்பு விழாவில் இணை இயக்குநர் மருத்துவர் தாமோதர் ராவ் இயக்குநர் நிர்வாகம் தீபிகா ராவ் மாநகராட்சி அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகள் உட்பட ஏராளமான கலந்து தாய் ஐ சிலைய இன்னைக்கு இன்ஸ்டால் பண்றதுக்கு மதர்ஸ் டே செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு எல்லாரும் இங்கே ஜாயின் ஆயிருக்கும் எதுக்காக இது ஒரு ஸ்பெஷல் டே தாயின்னு சொல்லுறது உலகத்தில் நிஜமான தெய்வம் தெய்வம் யாரும் நாங்கள் என்னைக்கும் பார்க்கல கோவிலில் சிலையை தான் பார்க்குறோம் அண்ட் தாய் தான் நிஜமான தெய்வம் தாய் நமக்காக ஒன்பது மாசம் கஷ்டப்படுறாங்க பால் கொடுத்துட்டு ஊணு கொடுத்துட்டு படிப்பு கொடுத்துட்டு ஒரு கண்குட்டியே சிங்கமாக மாத்துறதே தாய் அதனால் தாய்மையை கொண்டாடுறதுக்காக எல்லோரும் இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம் இது வந்து இந்த பாக்யம் ராவ் ஹாஸ்பிட்டல் கொடுத்ததுக்கு நாங்கள் கார்பரேஷன் கமிஷனர் கலெக்டர் ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட் எல்லாத்துக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம் மிஸ்ஸர் சதீஷ் அப்புறம் மகாபால் அவர் இந்த ஸ்டாச்சுவே உண்டாக்கியிருக்காங்க ரொம்ப அழகான ஸ்டாச்சு வி ஆர் தேங்க்ஃபுல் டு தேம் ஆல்சோ